அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்தது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைய போகிறார். சனி பகவான் கும்பராசியில பயணம் செய்வார். அதிசார சனியால் இந்த குரோதி ஆண்டின் இறுதியில ராகு சனி சேர்க்கை ஏற்படுகிறது. இந்த குரோதி ஆண்டின் கிரகங்களின் மாற்றங்களால் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். சுப விரய செலவுகள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். பொறுமையுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. குருவின் அனுகிரகத்தால் பாதிப்புகள் நீங்கும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்வது துலாம் ராசிக்கு ராஜயோகம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் பாவத்தை குரு பகவான் போக்குவதால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் விரைந்து நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். சுகஸ்தானமான 4வது வீட்டின குரு பகவான் பார்வையிடுவதால் வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு கூடும், குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல்ல உள்ள சிக்கல்கள் மறையும், வரவேண்டிய பணவரவுகள் கைக்கு வரும், குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள மனக்கசப்புகள் அகலும், கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படும். சில அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க, புது வீடு கட்டி குடி போகுவீங்க, புது முயற்சிகள் கைகூடி வரும், தொழில் லாபம் உண்டாகும், வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். சனி பகவான் புண்ணிய சனியாக பயணம் செய்ய போகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நம்பிக்கையுடன் முயற்சித்தால் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குரோதி ஆண்டின் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டிலும் கேது பகவான் 12ஆம் வீட்டிலும் விரயஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறார். கடன் அடைக்கப்படும், தீராத நோய்கள் தீரும். உங்கள் ராசிக்கு 12ஆம் பாவத்தை குரு பார்வை போவதால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் விரைந்து நடக்கப் போகிறது. தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால பொருளாதார நிலை உயரும், பண வருமானம் அதிகரிக்கும். சுகஸ்தானமான 4வது வீட்டின் குரு பகவான் பார்வையிடுவதால வருமானம் அதிகரிக்கும், சேமிப்புகள் கைகூடும். குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள மனக்கசப்புகள் அகலப்போகிறது. கணவன் மனைவி உறவு வலுப்படும். சிலர் ஆசையாக சொத்து வாங்கியிருப்பார்கள், புது வீடு கட்ட குடி போவார்கள், புது முயற்சிகள் கைகூடும், தொழில் லாபம் கூடும், வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
சனி பகவான் புண்ணிய சனியாக பயணம் செய்ய போகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நம்பிக்கையுடன் முயற்சித்தால் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். வண்டி வாகனங்கள், வீடு, நிலம் வாங்கும் வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இனிதே நடக்கும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கும். புண்ணிய சனிக்காலம் என்பதால் பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். குரோதி ஆண்டின் இறுதியில சனி பகவான் ஆறாம் வீட்டிற்கு வந்து அமரப்போகிறார். ஆறாம் வீட்டில் உள்ள ராகுவுடன் சனி பகவான் பயணம் செய்யும் காலத்துல எதிரிகள் தொல்லை நீங்கும். பல வழிகளில் பணம் வரும். விபரீத ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. கோடி கோடியாய் செல்வம் தேடி வரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். குரோதி ஆண்டில் முழுவதுமே சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிலும் கேது பகவான் 12ஆம் வீடான விரயஸ்தானத்திலும் பயணம் செய்ய போகிறார். கடன்கள் அடைக்கப்பட்டு தீராத நோய்கள் தீரும். படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை அமையப் போகிறது. பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். வீடு மனை வாங்கும் யோகம் கைகூடி வரும். உங்களின் நீண்ட கால கடன்கள் அடைக்கப்படும். வெளிநாடு செல்லும் யோகம் கைகூடி வரப்போகிறது. நினைத்த காரியங்கள் நிறைவேறும் ஆண்டாக தான் இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசியில் ஏழாவதாக இருப்பது துலாம் ராசி. சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் முடியும் துலாம் ராசிக்கு உரியது என்று சொல்வாங்க. பஞ்சபூதங்களில் காற்று துலாம் ராசியை குறிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த ராசிக்காரர்களின் பொதுவான குணநலங்கள் அப்படின்னு பார்த்தா காதலில் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. பொதுவாக நாம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையுடனே பார்ப்பாங்க. அதே சமயம் இவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பாங்க. அதிக புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அனைவராலும் கவர்ந்திருக்கும் தோற்றம் உடையவர்களாக இவர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அதுவும் வெற்றியும் காண்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் அனைவரையும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வாங்க. அதற்காக தலைக்கணம் பிடித்தவர்களாக இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் இவர்களை அடித்துக்கொள்ள யாரும் இல்லை என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவர்கள். அனைத்து இடங்களிலுமே அவர்கள் சமூக அக்கறையுடன் இருப்பதை நம்ம காணலாம். அதே போன்று அவர்களிடம் மிகவும் இயல்பாக இனிமையாக பழகக்கூடியதாகவும் இருக்கும். கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வம் உடையவர்களாக இவர்கள் இருப்பாங்க. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் மனதார அனைத்தும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களில் கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகைகளில் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் கூட்டாளர்களை, அதாவது கணவனோ மனைவியோ தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலிகள். தனக்கேற்ற துணையை தானே கண்டெடுத்து உயிர்க்கும் மேலாக மதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. உறவினர்கள் பலர் இதில் ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
தனக்கு பிடித்த எது பிடிக்கிறதோ அல்லது எதை தேர்வு செய்து உயிராக வைத்து கொள்கிறார்களோ அதுவே இவர்கள் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவர்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் சந்தேகப்படுபவர்களாக இருப்பாங்க. யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில இருப்பாங்க. அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் நம்பும் பண்பு கொண்டவர்களாக தான் இவர்கள் இருப்பாங்க. இவர்கள் உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மனதளவில் மட்டுமின்றி மற்ற உயிரினங்களிடமும் அன்பும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்கள் மனதளவுல அனைத்து விஷயங்களையும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கை துணையை அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலியாக இருப்பாங்க. தங்கள் வாழ்க்கை துணை உயிருக்கு மேலாக நினைக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படும் சனி துலாம் ராசியில உச்சமாவதால் நீதி நேர்மைக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடைவதால நாட்டு நிர்வாகத்தில் எவ்வளவு திறமை இருந்தாலுமே வீட்டு நிர்வாகத்தை பொறுத்தவரை இவர்கள் திறமை இருக்காது. மொத்தத்தில் வீடு நிர்வாகத்தை பொறுத்தவர்கள் இவர்கள் பூஜ்ஜியம்தான். மற்றவர்களிடம் எந்த வேறுபாடு பார்க்காமல் மனித நேயத்துடன் பழகக்கூடியவர்கள். இவர்களுக்கு சிறு வயதில் சிறு சிறு கண்டங்கள் ஏற்பட்டாலும் நீண்ட ஆயுள் கொண்டவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரரில் பிறந்தவர்கள் நேர்மையாக இருக்க விரும்புவாங்க. இவர்களைப் போலவே மற்றவர்களுக்கும் நீதி நேர்மையுடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. அப்படி நடக்காவிட்டால் ஆத்திரம் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. தராசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எவ்வாறு துல்லியமாக எடை போட உதவுகிறதோ அதுபோலதான் மற்றவர்களை எடை போட்டு வைத்திருப்பார்கள். வசீகர தோற்றமும் உறுதியான பேச்சாற்றலும் கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமான மனநிலையை கொண்டவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். இந்த ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியாக செவ்வாய் வருவதால் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை பேசுவாங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாமல் விழிப்பாங்க. குடும்ப பொறுப்புகளை எப்பொழுதும் வாழ்க்கை துணையுடன் ஒப்படைத்து விடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால திருடனுக்கு அறிவுரை கூறக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. பிறருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். வாக்கு சாதுரியம் கொண்ட இவர்களிடம் பேசி ஜெயிப்பதென்பது முடியாத காரியம். வெளிவட்டாரங்களிலும் நண்பர்களிடம் சரளமாக பேசும் இவர்கள் வீட்டில் ஒன்றுமே தெரியாதது போல இருப்பாங்க.
ராசிக்கு 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்திற்கு குரு அதிபதியாக இருப்பதால் இவருக்கு எதிரிகள் வெளியில் இல்லை, இவர்களுக்கு இவர்களே தான் எதிரி. அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கும் தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளும் மனப்பக்குவம் இருக்கும். யாரையும் சார்ந்து இயங்கக்கூடாது என்கின்ற வைராக்கியம் இவர்களிடம் அதிகமாக இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் ஏற்றத்தாழ்வுடன் தான் இருக்கும். கையில் பணம் வருவதற்கு முன்பு செலவுகள் வாசல் கதவில் காத்து கொண்டிருக்கும். குடும்ப பொறுப்புகளும் அதிகமாக இருப்பதால சேமிக்க முடியாதது போக, ஆனால் இவர்களிடம் தேவைக்கேற்ற பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து கொண்டுதான் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.